நான் குன்னூர் ஒன்றியம், நீலகிரி மாவட்டம், ஜே நாராயணமூர்த்தி பேசுகிறேங்க. குடும்பத்தோடு நாங்கள் சாய் டெம்பிள் ஷிரடிக்கு போயிட்டு வந்தோம். வரக்குள்ளார கேப்டனோட ஆத்மா சாந்தி அடைய மற்றும் அந்நியரோட ஆயுள் கூட கட்சி வளர, பணி கட்சி பணிகள் சிறக்க நாங்கள் இந்த பாபாவை அருளால் இந்த பாபா அவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ண இங்கே வந்துக்கிறோம்.
நாங்கள் வந்து மார்னிங் தான் ஷிரடியிலேருந்து வந்திருந்தோம். பாபா வந்து பார்த்தீங்கன்னா saibaba பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா அன்னதானம் தான் அவருக்கு ரொம்ப மெயினான விஷயம். அதே மாதிரி நம்ம கேப்டன் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேருக்கு வந்து அன்னதானங்கள் கொடுத்துட்டு இருந்தாரு. அது வந்து பெரிய விஷயம். ஸோ வந்து அப்படிப்பட்ட இடத்துக்கு வந்து பாபா போகணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். ஸோ அதுக்கு என்ன பண்ணோம்னா நாங்கள் ஒரு வித்தியாசமான saibaba சிலையை வந்து நாங்கள் ஷிரடியில் வச்சு பூஜை பண்ணி கேப்டன் ஐயாவுக்கு கொடுக்கணும்னு நாங்கள் வந்திருக்கோம். ஸோ வந்து அவர் எவ்வளோ பேருக்கு வந்து வயிறார சாப்பாடு போட்டிருக்காரு. ஸோ பாபாவும் எவ்வளோ பேருக்கு அன்னதானம் சாப்பாடு போட்டிருக்காரு. அப்போ அவருக்கும் அவருக்கும் பாபாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு. அதனால அவருக்கு வந்து இது அன்பளிப்பாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஷிரடியில பாபா கிட்ட பூஜை பண்ணி நாங்கள் இப்போ குடும்பத்தோட வந்திருக்கோம். சாய்ராம், ஓம் சாய்ராம், நன்றி சாய்ராம், thank you.
கொண்டு வந்ததுக்கான என்ன காரணம் ஏதாச்சும் இருக்கா?
காரணம் கண்டிப்பா இருக்கு. ஏன்னா வந்து இவர் வந்து வயிறார வந்து எவ்வளவு பேருக்கு அன்னதானம் கொடுத்திருக்காரு. நம்ம கேப்டன் சார் இன்னி வரையும் வந்து பாத்தீங்கன்னா வாழ்ற ஒரு கடவுள் மாதிரி எக்கச்சக்கமான பேருக்கு சாப்பாடு கொடுத்திருக்காரு. எவ்வளவு எவ்வளவு பேர் வயிறார சாப்பாடு போடுறாங்க. இதே மாதிரி பாபா வாழ்ந்த காலத்துல சரி, இன்னைக்கும் பாபா கோயில்கள் வந்து எக்கச்சக்கமான கோயில்கள் வந்து எவ்வளவு பேர் வயிறார சா- அன்னதானம் சாப்பிடுறாங்க. ஸோ வந்து அவருக்கும் இவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா வேறு வேறுபாடு வந்து இல்லவே இல்லை. பாபாக்கும் உணவு தான் அவருக்கு மெயினான விஷயம். எல்லாரும் வயிறார சாப்பிடணும்னு. கேப்டன் ஐயாவோட உண- உணர்வும் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான் வயிறார சாப்பிடணுன்ற ஒரு எண்ணம். ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு சாப்பிட்ற இந்த மாதிரி சாப்பாடு போற ஒரு கடவுள்களுக்காக நம்ம வந்து குருவே கொடுக்கறது வந்து தவறே கிடையாது. அதனால எங்க மனசுக்கு வந்து பாபா வந்து உணர்த்ததுனால நான் இந்த பாபா சிலையை வந்து அவருக்கு கொடுக்குறோம்.
சென்னையில இருந்து போகும்போது முடிவு பண்ணிட்டு தான் போனீங்களா, இல்லை அங்க போய் முடிவு எடுத்தீங்களா?
இல்ல நாங்க இங்கிருந்து சென்னையில இருந்து போகும்போது ஐயாக்காக அங்க ஒரு போட்டோ வச்சு அங்க ஒரு சிலையை வாங்கி அங்க பாபா சமாதி மந்திரில வச்சு பூஜை பண்ணி தான் இங்க கொண்டு வரணும்னு நாங்க ஆசைப்பட்டோம். அதே மாதிரி பாபா விக்கிரகத்தை கொண்டு போய் அங்க சமாதி மந்திரில வச்சு பூஜை பண்ணி அவருக்கு என்ன வேண்டிய விஷயங்களை பண்ணிட்டு அங்க இருந்து டைரக்டா இப்ப ஷிரடி போன காலோட இங்க சென்னை வந்து இங்க வந்து அம்மா கிட்ட கொடுக்கலாம் நாங்க இங்க வந்திருக்கோம் ஐயா.
சென்னையில இருந்து அந்நியார் கொடுக்க போறீங்க.
ஆமா, அவங்களுக்கு கொடுக்க போறோம்.
கேப்டன் பத்தி சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. அவரை பத்தி சொன்னாலே அழுகுதவர், நான் சொல்லவும் முடியல. அவங்க ஃபேமிலி எல்லாருக்கும் நல்லா இருக்கணும். கேப்டன் வழியில ஃபேமிலியில தான்மா சொன்னாங்க, பிரபஞ்சம் இருக்கிற வரைக்கும் அந்த நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. கேப்டனை மறு உருவத்துல பாக்குற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நன்றி. சாய்ராம். சாய்ராம் அப்புறம் அனந்தன் பிரபுவா அவரை தான் பார்க்குறோம். ரொம்ப பிடிக்கும். I miss you captain, I miss you. பேச முடியல, கொண்டாடி
கேப்டன் அவர்கள் இறங்கி இன்னைக்கு எழுபத்தஞ்சு நாள் ஆச்சு. இன்னைக்கே இவ்வளவு அழுகுறீங்களா? அவர் இறந்த அன்னைக்கு நீங்க எவ்வளவு அழுதுருப்பீங்க?
ரொம்பவே அழுதுட்டேன். அந்த அந்த நிமிஷமே நான் சாய்ராம் தான் வேண்டுனேன். இன்னும் நிறைய இழந்துட்டாங்க, இன்னும் நல்லா இருக்கணும். அவங்க ஃபேமிலியில எல்லாருமே இந்த கட்சியில எல்லாம் ஜெயிக்கணும். கேப்டன் என்னென்ன ஆசைப்பட்டாரோ அது அத்தனையும் இவங்க மூலியமா நடக்கணும். அது கடவுளோட பிரார்த்தனை பண்ணிட்டு தான் நான் ஷீரடியில இருந்து அவர் கிஃப்ட் பண்ணலான்னு வாங்கிட்டு வந்த அண்ணியா இருக்கு. ஏன்னா சாய் எவ்வளோ இது பண்ணியிருக்காரோ, சாய்க்கு அடுத்தது அவரை தான் நம்ம பார்க்குறோம். ரொம்ப பிடிக்கும் சாய்.
கேப்டன் நீங்க பா- நேர்ல பாத்திருக்கீங்களா?
பார்த்திருக்கேன்.
பேசிருக்கீங்களா?
ஊட்டியில இவரு கேப்டன் இதுலதான் கட்சியில இருக்காரு. அப்போ இவர் கூட்டிட்டு போனாரு. உங்க பேச்செல்லாம் கேட்டிருக்கேன். அவர் சொல்லியிருக்காரு அவர் சொல்லியிருக்காரு யாரா யார் வந்தாலும் முதலமைச்சரா வந்தாலும் பரவாயில்ல, ஆனா அவங்க நல்லது செய்யுங்க, நல்லது மட்டும் செய்யுங்க, யார் வந்தா என்ன அப்படின்னு தான் சொல்லுவாரு.
வீல் சேர் வாங்கி கொடுத்துருக்காரு.
எனக்கு தான் ஓட்டு போடுங்க இது போடுங்கன்னு அவர் கேட்டதில்லை. சரிங்களா? அது யாராவது வந்து நல்லது பண்ணா போதும், என் மக்களுக்கு நல்லது பண்ணுங்கன்னு மட்டும்தான் அவர் சொல்லியிருக்காரு.
சுயநலம் கிடையாது,
சுயநலம் இல்லாம பொது நலமா மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அவர் நினைக்கிறாரு.
இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர்கள்ல இல்ல நாளைக்கு வரக்கூடிய முதல்வர்கள் யாராவது மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா?
வாய்ப்பே இல்லை.
அது கடவுள் கடவுள் இதுலதான் இருக்குதுங்க. நமக்கு எதாவது அது நமக்கு தெரியல, அவங்க மனசு எப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனா கேப்டன் மாதிரி வர முடியாதுன்னு தான் நம்ம சொல்றது. அவர் ஒரு தடவை முதலமைச்சரா வச்சு பார்த்திருந்தா அதுக்கப்புறம் இறக்குறதுக்கு யாராலையும் முடியாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. அதனால ஒரு தடவை எல்லாம் வாய்ப்பு கொடுத்துருக்கலாம், மிஸ் பண்ணிட்டோம். இப்போவாவது யாராவது மனசு வச்சு எல்லாரும் அவங்கள ஓட் பண்ணி ஜெயிக்க வைங்க ப்ளீஸ்.
இன்னைக்கு அவர் இல்லைன்னு ஃபீல் பண்றோம். அவங்க குடும்பத்துல உள்ளவங்க யாராவது நின்னாங்கன்னா அவங்களை ஆதரிப்பீங்களா?
ஆமா, கண்டிப்பா சார். எங்க ஓட்டு அப்போத்துல இருந்தே விஜயகாந்த் சாருக்கு தான். இப்போ வந்து யார் நின்னாலும், பிரேமலதா அண்ணியார் நின்னாலும் சரி, பிரபாகரன் தம்பு நின்னாலும் சரி, யார் இருந்தாலும் அவங்களுக்கு தான் ஓட்டு.
அதுக்கப்புறமா நான் வந்து பாபாவோட பக்தர், பாபாவை தான் நம்ம முழுக்க முழுக்க நம்பி இருக்கோம். அப்ப வந்து நமக்கு வந்து ஏன் அவருக்கு வந்து இதை பண்ணக்கூடாது? நான் ஒரு சிலை ஆசைப்படு ஆசைப்பட்டு ஒரு சிலை செய்யலான்னு இருக்கேன். கேப்டன் ஐயா உட்காந்துருக்கும் போது பாபாவே ஊட்டுற மாதிரி. ஸோ இந்த விஷயத்த பண்ணணும்னு ஆசைப்படுறேன். இந்த சிலையை நான் சீக்கிரமா நான் செஞ்சு முடிப்பேன், கொண்டு வந்து கண்டிப்பா இதை கொடுப்பேன். பாபா வந்து எவ்வளவு பேருக்கு சாப்பிட போடுறாங்க, ஆனா பாபாவே கேப்டனை கூட்டுற மாதிரி ஒரு ஆசைப்படையில ஒரு சிலை ஒண்ணு செய்யலாம்னு ஆசைப்படுறேன். சீக்கிரமா செஞ்சு நான் கொண்டு வந்து இங்க கொடுப்பேன் சார்.
அதாவது கேப்டனும் அன்னதான பிரபு, பாபா பாபாவும் அன்னதான பிரபு.
ஆமா, கண்டிப்பா
இன்னைக்கு பாபா கோயிலையும் லட்சக்கணக்கான பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கேப்டனுடைய இந்த நினைவிடத்துலயும் லட்சக்கணக்கான பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
கண்டிப்பா
அது வந்து கோயில் ஆயிடுச்சு. இது வந்து கோயிலா பாக்குறீங்களா? எப்படி?
கண்டிப்பா இது வந்து கோயில் தான். ஏன்னா இது இதுல வந்து இவரோட ச குருக்கள் வந்து நே குருக்களா குரு கடவுள் வந்து நேர்ல வரமாட்டாங்க, குருக்கள் மூலமா தான் வருவாங்க. சோ இவரை ஒரு குருவா நினைச்சு நாங்க கண்டிப்பா இவரோட நாங்க பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இவரோட இவரோட நின்று இவ்வளவு பேருக்கு அன்னதானம் போறோம், இவரோட வயிறார சாப்பிடுறாங்கன்னா எல்லாருக்கும் வந்து கண்டிப்பா இது போய் சேரணும். இங்க வந்து அவரோட கேப்டன் ஐயாவோட பிரசாதத்தை கண்டிப்பா வாய் வாயில வந்து கண்டிப்பா அவங்களும் வந்து சாப்பிட்டு சந்தோஷப்படணும். நீங்களும் வந்து இந்த விஷயத்த நான் பேட்டி கொடுக்குற மாதிரி நீங்க எல்லாரும் சாப்பிட்டவங்க, அவரால் பயனடைஞ்சவங்க எல்லாரும் சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன். ஏன்னா பல மக்களுக்கு போய் அவர் இருக்கும்போது வந்து யாருமே அவர் வந்து அந்த அளவுக்கு இது பண்ணலாம். ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பேர் கும்புறீங்க, இருந்தாலும் பரவாயில்ல, அவர் மனசார நீங்க வந்து வீட்டுல கூட போட்டோவை வச்சு வழிபடணும்னு ஆசைப்படுறேன் சார்.
இன்னைக்கு பல பேர் வீட்டுல மாட்டினா கூட அது அழுக்கடைஞ்சிரும். பல பேர் இதயங்கள்ல அவர் குடியிருக்கிறாரு, புரியுதுங்களா?
கண்டிப்பா
அவர் இருக்கும்போது யாரும் அவரை கண்டுக்கல, மனசுல கூட மதிக்கல.
கண்டிப்பா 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 கண்டிப்பா
இன்னைக்கு தெய்வமா வணங்கிட்டு இருக்காங்க. இந்த பாக்கியம் வந்து எல்லாருக்குமே கிடைக்காது. நீங்க கேட்டதுக்கு அப்புறம் இத மாதிரி ஒரு தெய்வமா வணங்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர்னா யாரை சொல்லுவீங்க?
கண்டிப்பா நம்ம கேப்டன் இவரை தவிர வேற யாரும் இந்த உலகத்துல வரவே முடியாது. நான் இவரை மட்டும் தான் நான் சொல்லுவேன்.
கேப்டன் தவிர யாரும் கிடையாது,
யாருமே வரவே முடியாது. இவ்வளவு இவ்வளவு பேருக்கு வயிறார சாப்பாடு யாராலையும் போட முடியாது.
கொடுக்க முடியாது.
இது சக்தி வாய்ந்த உண்மை.
அதாவது இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இறந்த அந்த சமாதிக்கு கூட நிறைய பேர் போறது கிடையாது, காலியா கிடக்குது.
போறது கிடையாது.
என்ன ஆனா இன்னைக்கு கேப்டன் அவர்கள் மறைஞ்சு எழுபத்தஞ்சு நாள் ஆகியும் கூட ஆயிரக்கணக்கான மக்கள் இங்க வந்து போறாங்களே, இது எப்படி பாக்குறீங்க?
ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்கன்னா இவரால் அவ்வளவு பேர் வந்து பயன் அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு தான் இருக்குது. எவ்வளவு எவ்வளவு பேர் எவ்வளவு விஷயத்த பண்ணாலும் ஒரு வயிறார சாப்பாடு போட்டோம். அவரை கேப்டன் ஐயா சொல்றது என்ன, வயிறார சாப்பிடணும், வயிறார சாப்பிடணும், வயிறார சாப்பிடணும். இப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளங்கள் வந்து இந்த உலகத்துல வந்து ரொம்ப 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 கம்மி. சோ வந்து கடவுள் நேர், நான் இன்னும் இன்னொரு சொல்ல மாதிரி கடவுள் நேர்ல வர மாட்டாரு. இந்த மாதிரி மனிதர்கள் மூலமா குரு மூலமா வரு. நான் கேப்டன் ஐயாவை நான் குருவா நான் பாக்குறேன். சாய்பாபாக்கு அப்புறம் நான் வந்து குருவா பாக்குறேன். வயிறார சாப்பிட வச்சு இவ்வளவு பேருக்கு அழகு பார்த்திருக்காரு. எல்லாரையும் வந்து பிரிச்சு எல்லாம் பார்ப்பாங்க சில பேர். நானும் சில சினி ஃபீல்ட்ல பார்த்திருக்கேன். ஆனா இவர் யாருமே பிரிச்சு பார்த்தது இல்ல. தோள் மேல கையை போட்டு சந்தோஷமா தான் அவர் பார்த்திருக்காரு. நம்ம வீட்டுல ஒருத்தர் அவர் நினைக்கிறாரு. அவரோட இன்னும் வந்து அவரை வந்து இன்னும் உலகம் ஃபுல்லா வந்து மக்கள் எல்லாரும் வந்து அவரோட சமாதி வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்.